தமிழ் ஹீரோக்களின் டாப் 10 கம்பேக் படங்கள். Welcome to Arima Media. இப்போது பார்க்கலாம் தங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படுத்திய ஹீரோக்களின் சிறந்த கம்பேக் படங்களை. 10வது இடம் சூர்யா நடித்த சூரரைப் போற்று. பல வருடங்களுக்குப் பிறகு சூர்யாவின் படத்திற்கு வந்த மிகப்பெரிய வரவேற்பு இது. ஓடிடியில் வெளியானாலும் ரசிகர்கள் மற்றும் விமர்சகர்களிடமிருந்து பாராட்டுகள் குவிந்தன.
சூப்பர்.
9வது இடம் விக்ரம் நடித்த தெய்வத்திருமகள். மனம் நெகிழச் செய்த இந்த படம் விக்ரமின் நுணுக்கமான நடிப்பால் ரசிகர்களை மீண்டும் கவர்ந்தது. 8வது இடம் சிம்பு நடித்த மாநாடு. டைம் லூப் த்ரில்லர் மூலம் சிம்புவின் கரியர் மீண்டும் உயிர்த்தெழுந்தது. 7வது இடம் அஜித் நடித்த வரலாறு. 3 வேடங்களில் அஜித் நடித்து ரசிகர்களின் இதயத்தை வென்ற மறக்க முடியாத படம். 6வது இடம் தனுஷ் நடித்த வேலையில்லா பட்டதாரி. அம்மா சொன்ன பாதையில தான் போறேன் என்ற வசனத்தால் தனுஷ் மீண்டும் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். 5வது இடம் கமல் ஹாசன் நடித்த விக்ரம். லோகேஷ் கானகராஜ் கூட்டணியால் கமலின் மாபெரும் திரும்பல் நிகழ்ந்தது. 4வது இடம் விஜய் சேதுபதி நடித்த விக்ரம் வேதா. நல்லவன் கெட்டவன் யார் என்ற கேள்வியால் ரசிகர்களை சிந்திக்க வைத்த படம். 3வது இடம் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர். டைகர் கா ஹுக்கும் என்று ஒலித்த வசனம் மூலம் சூப்பர் ஸ்டார் மீண்டும் ஆட்சிக்கு வந்தார். 2வது இடம் அஜித் நடித்த மங்காத்தா. நாயகனாகவே வில்லன் ரோலில் நடித்த அஜித் ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் மூழ்கினர். முதலிடம் விஜய் நடித்த துப்பாக்கி. I'm waiting என்ற வசனம் தளபதியின் கம்பேக் வரலாற்றை உருவாக்கியது. இதுதான் தமிழ் சினிமாவின் டாப் 10 கம்பேக் படங்கள். நீங்கள் நினைக்கும் சிறந்த கம்பேக் படம் எது? கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.